பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய அல் வக்ஃபத்துல் ஹாமிசத்து ஐந்தாவது நிறுத்தம். லிமாதா ஹலகல்லாஹு ஷைத்தான, ஏன் அல்லாஹ் ஷைத்தானை படைத்தான்? ஏன் அல்லாஹ் ஷைத்தானை படைத்தான்? இங்க ஒரு டவுட்டு கேட்டாங்க, ஷைத்தானும் மாணவர்களும் ஒரே படைப்பா என்றால் இல்லை. அல்லாஹு தஆலா வானவர்களை ஒளியால் படைத்தான். ஷைத்தான் ஜின் இனத்தை சார்ந்தவன். ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களாகிய நாம் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். இந்த வித்தியாசத்தை நாம தெளிவா புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்ப ஷைத்தான் எதிலிருந்து படைக்கப்பட்டவன்? நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவன். ஷைத்தான் எந்த இனத்தை சார்ந்தவன்? ஜின் இனத்தை சார்ந்தவன். அப்ப ஷைத்தானும் வானவர்களும் ஒன்றா? இல்லை, வெவ்வேறு படைப்பு. சரிங்களா? ஏன் அல்லாஹு தஆலா ஷைத்தானை படைத்துள்ளான்? அதற்கான காரணம் என்ன? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், ஹலகல்லாஹு ஷைத்தான யா அஹிப்பதி, என் நேசத்துக்குரிய மாணவர்களே, அல்லாஹு தஆலா ஷைத்தானை படைத்துள்ளான் மின் அஜிலி, பின்வரக்கூடிய காரணங்களுக்காக, பின்வரக்கூடிய நோக்கங்களுக்காக. ஒன்னாவது, ஐ யம்தஹினனா, நம்மை அல்லாஹ் சோதிப்பதற்காக. முதலாவது காரணம் என்ன? நம்மை அல்லாஹ் சோதிப்பதற்காக ஷைத்தானை படைத்துள்ளார். லியுஅரஃப மை யுதீஉல்லாஹ் வ ருசுலஹு, அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதர்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர் யார் என்பதை அறியப்படுவதற்காக, என்பது தெரியப்படுவதற்காக. ஃபயஸ்தஹிக்குல் ஜன்னஹ், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர் அவர் சொர்க்கத்திற்கு தகுதி உள்ளவராக ஆகிவிடுகிறார். இல்ல, ஷைத்தான் வந்து நரகத்துக்கு போவார். வமை யஅஸில்லாஹ வ ருசுலஹு வ யுதீஉ ஷைத்தான, யார் அல்லாஹுக்கு மாறு செய்து அவனுடைய தூதர்களுக்கும் மாறு செய்து வயுத்தீஉ ஷைத்தான, ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாரோ, அவர் ஃபயஸ்தஹிக்குன் நார், நரகம் செல்வதற்கு தகுதியாகி விடுகிறார்.
அவர் எங்கே செல்ல தகுதியாகி விடுகிறார்? நரகம் செல்ல தகுதியாகி விடுகிறார். இந்த சோதனைக்காகத்தான் அல்லாஹ் ஷைத்தானை படைத்திருக்கின்றான். புரியுதுங்களாமா? இது முதலாவது காரணம். அப்ப அல்லாஹுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர் அவர் தொழுவார், குர்ஆனை ஓதுவார், நன்மையை செய்வார், ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடக்க மாட்டார். எனவே இவருடைய நல்ல செயலின் காரணமாக எதற்கு தகுதி உள்ளவராக மாறிவிடுகிறார்? சொர்க்கம் செல்வதற்கு தகுதி உள்ளவராக மாறிவிடுகிறார். அதுவே நரகம் செல்ல தகுதி உள்ளவராக இருப்பவர் அவர் அல்லாஹுக்கு மாறு செய்வார், தொழமாட்டார், நோன்பு வைக்க மாட்டார், பெற்றோருக்கு பணிவிடை செய்ய மாட்டார், நோவினை கொடுக்கக்கூடியவராக இருப்பார், பொய் பேசுவார், புறம் பேசுவார், இறை தூதர்களுக்கு கீழ்ப்படிய மாட்டார், ஓத மாட்டார், ஷைத்தானுக்கு கட்டுப்படுவார். கேம் விளையாடுறது, சினிமா பார்க்கிறது, தீமைகள் செய்யறது, மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை செய்யறது, இது போன்ற காரியங்களை செய்வதன் மூலமாக அவர் நரகத்திற்கு தகுதி உள்ளவராக ஆகிவிடுகிறார். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானா. ரெண்டாவது காரணம், அல்லாஹு தஆலா அவனுடைய வல்லமையை நமக்கு காட்டுவதற்காக ஷைத்தானை, இப்லீஸை படைத்துள்ளான். அவனுடைய வல்லமை, ஆற்றல் எதில்? அலா ஹல்கில் உமூரில் முத்ததாத்தா, எதிர்மறையான காரியங்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்பதில் அவனுடைய ஆற்றலை நமக்கு காட்டுவதற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். எப்படி? ஃபஹலகல்லாஹுல் மலாயிகத அத்தாயிஈன், அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வானவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். வானவர்கள் அல்லாஹிற்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள், அல்லாஹ்வை தொழுவார்கள், அல்லாஹுவை திக்ரு செய்வார்கள், அல்லாஹை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இப்படியான பண்பில் குணத்தில் படைக்கப்பட்டவங்க யாரு? வானவர்கள். வானவர்களை யார் படைத்தது? அல்லாஹ் படைத்தான். வதித்தஹும் அஷ்ஷயாத்தீன், வானவர்களுக்கு அப்படியே ஆப்போசிட், அப்படியே மாற்றமாக அல்லாஹு தஆலா அல் ஆசீன மாறு செய்யக்கூடிய ஷைத்தான்களை படைத்துள்ளான். லியுஅரஃப் லியுஅரஃபல் ஹபீஸ மினத் தய்யிப், நல்லவரிலிருந்து கெட்டவர் யார் என்று அறியப்படுவதற்காக. புரியுதுங்களாமா? பாருங்க, அல்லாஹு தாலா நல்லவற்றையும் படைத்திருக்கின்றான், தீயவற்றையும் படைத்திருக்கின்றான். எப்படி மாற்றமா, இப்ப இரவு படைத்திருக்கின்றான், அதற்கு எதிரான பகலையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இரவு பகல், சரிங்களாமா? ஒன்று ஒன்றுக்கு என்னது எதிரானது, ஆப்போசிட்டானது, சரிங்களா? இப்ப அதே போல வானவர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வானவர்களுக்கு அப்படியே எதிர்பண்பு கொண்டவர்களாக ஷைத்தான்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மூன்றாவது காரணம், அடியாறுகள் ஷைத்தானை பின்பற்றுவதால் இறுதியாக கிடைக்கக்கூடிய தீமையை, ஷைத்தானை பின்பற்றுவதால் ஏற்படக்கூடிய இறுதி முடிவு என்ன? நரகம். அந்த நரகத்தின் வேதனையை பயப்படுவதற்காக அல்லாஹு தாலா ஷைத்தானை படைத்திருக்கின்றான். அல்லதி வகஅ ஃபீஹி ஷைத்தானு பிஸபபி சூஇ மஅசியத்திஹி லிரப்பிஹி, தன்னுடைய இறைவனுக்கு ஷைத்தான் மாறு செய்த காரணத்தினால் நரகத்திற்கு செல்லக்கூடியவனாக ஆகிவிட்டான். யாருக்கு ஷைத்தான் மாறு செய்தான்? அல்லாஹ்விற்கு. அல்லாஹ்விற்கு மாறு செய்த காரணத்தினால் நரகத்துக்கு செல்லக்கூடியவனாகிவிட்டான். அதே போல சொர்க்கம் செல்வதிலிருந்து தடுக்கப்பட்டவனாகவும் ஆகிவிட்டான். எனவே அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதனால நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்பதை பயந்து நடப்பதற்காகவும் அல்லாஹ் இப்லீஸை, ஷைத்தானை படைத்திருக்கின்றான். நான்காவது, இது மூன்று தான், மூன்று காரணங்கள் மட்டும்தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. மூன்று காரணங்கள் ஷைத்தான் படைக்கப்பட்டதற்கான மூன்று காரணங்களில் முதலாவது காரணம் என்னமா? நம்மை சோதிப்பதற்காக. இரண்டாவது காரணம் என்னமா? அல்லாஹுடைய ஆற்றலை நமக்கு காண்பிப்பதற்காக அல்லாஹு தாலா எதிர் எதிரான படைப்புகளை படைத்திருக்கின்றான். நல்லவர்களாக மாணவர்களையும் கெட்டவர்களாக ஷைத்தான்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மூன்றாவது காரணம், இறுதி முடிவு தீமையாக இருக்கும்போது ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய இறுதி முடிவு என்னவாக இருக்கும்? நரகமாக இருக்கும். எதை போல என்றால், ஷைத்தான் எப்படி தன்னுடைய இறைவனுக்கு மாறு செய்த காரணத்தினால் நரகம் செல்லக்கூடியவன் ஆகிவிட்டானோ, சொர்க்கம் செல்வதிலிருந்து தடுக்கப்பட்டவனாக ஆகிவிட்டானோ, இதே போல அடியார்களாக இருக்கக்கூடிய நாமும் ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் ஆகிவிடுவோம் என்பதை பயப்படுவதற்காக அல்லாஹு தஆலா ஷைத்தானை, இப்லீஸை படைத்திருக்கின்றான்.